الحمد لله الذي حث على الإنفاق ورتب عليه الخير وبركة الأرزاق، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله، أكثر الناس فعلا للخير دون من أو أذى، وأحرصهم على الخير في السراء والضراء، صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وكل من تبع نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியமான சகோதரர்களே, இன்றைக்கி முக்கியமான ஒரு தலைப்பை ஹுத்துபாவில் கொடுத்துருக்கிறாங்க. அது என்னென்னா, அல் குர்ஆனில் சூரா அல் பக்ராவின் 264வது வசனத்தில் வரக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம்தான் இன்றைய தலைப்பு. லா துபத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. உங்கள் தர்மங்களை சொல்லி காட்டுவதை கொண்டோ அல்லது கொடுத்தவருக்கு நோவினை கொடுப்பதை கொண்டோ நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். இதுதான் அல் குர்ஆனிய வசனம். பொதுவாக தர்மம் என்பது ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு உயர்ந்த குணம். அல்லாஹு தாலா இதன் மூலம் மனிதனுக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கிறான், பாவங்களை மன்னிக்கிறான். பொதுவாக பொருளாதாரத்தை பற்றி சொல்கிற இடங்கள்ல எல்லாம் அல்லாஹ் மனிதனிடத்தில் அமானிதமாக தந்திருக்கிறேன், நாம் வழங்கியிருக்கிறோம், நாம் வழங்கியிருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹு தாலா செலவழிப்பதை ஒரு ஈமானிய அடையாளமாகவும் குர்ஆனில் நிறைய இடங்களில் சொல்கிறான். அதே நேரத்தில் செலவழிக்கக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய, கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயந்தான், அந்த செலவை அல்லாஹ்வுடைய பாதையில் அவங்க செய்கிற அந்த தர்மம் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு கூலியாக மாறணுண்டா அதை பாழாக்கி விடக்கூடிய விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அதில் முக்கியமான ஒன்று தான் அல் மண், சொல்லி காட்டுறது. அதாவது நான் இப்படி கொடுத்தேன் இப்படி கொடுத்தேன்னு கொடுத்தவருக்கோ அல்லது பிறருக்கோ சொல்லி காட்டுவதன் மூலம் வாங்கியவரை நோவினைப்படுத்துவது, இதுதான் முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அல்லாஹு தாலா செலவழிப்பதை தூண்டியிருக்கிறான். அதற்கு அல்லாஹு தாலா ஹைரையும் வாழ்வாதாரத்திலே ரிசுக்கையும் தருவதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அத்தகைய அல்லாஹுவை நாம் வணங்க வேண்டும். அவனுக்கு எந்த விதமான இணை துணையும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலேயே மிக அதிகமாக நன்மை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சொல்லி காட்டுவதோ அல்லது நோவினை செய்வதோ அவர்களிடம் காணப்படாத ஒரு பண்பாகும். அதே நேரத்தில் நன்மை செய்வதில் மிகவும் அவர்கள் கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரத்திலும் செழிப்பாக இருக்கக்கூடிய நேரத்திலும் அவர்கள் நன்மையை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அத்தகைய அல்லாஹ்வுடைய தூதருக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். யாரெல்லாம் அவர்களுடைய வழிமுறையை மறுமை நாள் வரையும் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா சாந்தியையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தட்டுமாக.
இபாத் அல்லாஹ், அடியார்களே, தஆவனு ஃபீமா பைனக்கும் பில் இன்ஃபாகி வவுனின் நாஸ், செலவழிப்பதை கொண்டும் மனிதர்களுக்கு ஒருவருக்கொருவர் உதவி செய்வதை கொண்டும் நீங்கள் தஆவுன், ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வபாதிரு இலா ஃபக்கில் குர்பாத், மனிதர்களுடைய கஷ்டங்களை நீக்கி வைப்பதிலே நீங்கள் போட்டி போடுங்கள். தூன ஈதாஇன் வ அவு ஈலாமின், ஒன்று அவர்களுக்கு நோவினை கொடுக்காமலும் அல்லது அவர்களுக்கு எந்த விதமான வலிகளையும் ஏற்படுத்தாமலும் நீங்கள் பிறருடைய கஷ்டங்களை போக்குங்க. கஷ்டங்களை போக்குறது என்பது அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கணும். அந்த கஷ்டங்களை போக்கிவிட்டு நான் அப்படியெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி சொல்லி காட்டுவது அல்லது அவர்கள் புண்படும் விதமாக நடந்து கொள்வது விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்கணும். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சூரா அல் பக்ராவின் 264வது வசனத்திலே சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, பிறருக்கு நீங்கள் தர்மம் செய்யும் போது அந்த தர்மத்தை சொல்லி காட்டாமலும் அதேபோல் அவர்களுக்கு நோவினை செய்யாமலும் நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் தர்மங்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். கல்லதியும் ஃபிகு மாலஹு ரியா அன்னாஸ், மனிதர்களுக்கு காட்டுவதற்காக பொருளாதாரத்தை செலவழித்து அவன் அதில் எந்த பயனடையாமல் இருப்பதை போன்று நீங்களும் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அதே போல் யஅலமு பாரக்கல்லாஹு ஃபி அர்ஸாகிக்கும், அல்லாஹ் உங்களுடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத்து செய்யட்டுமாக. அன்னல் மால் மாலுல்லா, பொருளாதாரம் என்பது உங்கள் கையில் இருப்பது அது அல்லாஹ்வுடையதாகும். ஒமா நஹ்னு இல்லா முஸ்தக்லஃபூன ஃபீஹி, அதிலே நாங்கள் ஒரு தற்காலிக பிரதிநிதிகளாகத்தான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? அன்ஃபிகு, சூரா அல் ஹதீத் 57வது அத்தியாயத்தில் 7வது வசனத்தில் சொல்றான், வ அன்ஃபிகு மிம்மா ஜஅலக்கும் முஸ்தக்லஃபீன ஃபீஹி, அல்லாஹ் உங்களை எந்த பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு பொறுப்பு சாட்டி இருக்கிறானோ, எதை உங்களுடைய கையிலே தற்காலிகமாக ஒப்படைத்திருக்கிறானோ அவைகளிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் தற்காலிகமாக நம்மிடம் தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமானிதம். எனவே அதிலிருந்து அல்லாஹ் சொல்கிறான், நான் தந்தது அது என்னுடையது, என்னுடைய பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் செலவழியுங்கள். வஹுவ நிஅமத்தும் மினல் மௌலா அஸீமா, இது அல்லாஹ்வுடைய மாபெரும் நிஅமத்தாக இருக்கிறது. வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை உங்களது வாழ்க்கையிலே நீங்கள் கணக்கிட முயன்றால் அதை நீங்கள் எண்ணிவிட முடியாது, அதை கணக்கிட முடியாது. எனவே ஃபல் வாஜிபு ஷுக்ருஹா தூன குஃப்ர், எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இது போன்ற நிஅமத்துகளிலிருந்து நீங்கள் அவற்றுக்கு நன்றி மறக்காமல் நன்றி செலுத்துவது கடமையாக இருக்கின்றது. வத்தஹத்துஸ் பிஃபத்லிஹா தூன கிப்ர், அல்லாஹ் உங்களுக்கு செய்த நிஅமத்துகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும், அது பெருமையாக மாறிவிடாமல் நீங்கள் கவனமாக இருக்கணும். எனவே ஷுக்குர், நன்றி செலுத்துவது, அதை பிறருக்கு நாம் வெளிப்படுத்த வேண்டும். ரெண்டுமே பெருமையாகவோ அல்லது அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு செய்யக்கூடிய ஒரு வாஜிபாக அது இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹ் சொல்றான், வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு உங்கள் ரப்பு செய்யக்கூடிய செய்திருக்கக்கூடிய நிஅமத்தை நபியை நீங்கள் பிறருக்கு ஹத்திஸ், நீங்கள் அறிவித்து விடுங்கள் அப்படின்னா வெளிக்கொண்டு வாங்கன்னு அல்லாஹு தாலா சூரத்து துஹாவில் 11வது வசனத்திலே சொல்கிறான். பொதுவாக இந்த சொல்லி காட்டுவது, அது தமிழில் நீங்கள் வேறு என்ன யூஸ் பண்ணுவீங்களா? அதே தானே வார்த்தை, வேற ஒன்றும் இல்லையே. இந்த சொல்லி காட்டுவது என்பதற்கான ஒரு வரைவிலக்கணத்தை இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிற போது, நாம் செய்த நியாமத்துகளை, அது பொருளாதாரமாகவோ சேவையாகவோ எந்த வகையான நியாமத்துகளாக இருந்தாலும் அந்த நியாமத்துகளை பெருமை என்ற நோக்கத்தோடு அதை கணக்கிட்டு நாம் அந்த உரியவருக்கு சொல்லி காட்டுறது அல்லது பிறருக்கு நாம் சொல்றது, இதான் அந்த சொல்லி காட்டுறதுக்கான வரைவிலக்கணம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கிறது. என்னுடைய குற்றம் என்பது மிக பயங்கரமானதாக இருக்கிறது. எனவே தான் அல்லாஹு தாலா செலவழியுங்கள் என்பதை சொல்கிற நேரத்திலெல்லாம் இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்காக நீங்கள் செலவழியுங்கள், அதே நேரத்தில் நீங்கள் மண், அதாவது சொல்லி காட்டுவது, அவர்களுக்கு நோவினை செய்வதை அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கிறான். இதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நடத்தை என்பதையும் ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் தன் திருமறையிலே இப்படி சொல்கிறான். சூரா பக்ராவில் 262 எடுத்து பாருங்க. அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களுடைய பொருளாதாரத்தை செலவழிக்கிறார்கள். சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னம் வல அதா, அவர்கள் செலவழித்த அந்த செலவுக்கு பிறகு சொல்லி காட்டுவதை கொண்டோ நோவினை செய்வதை கொண்டோ அவர்கள் அந்த செலவழித்தலுக்கு பின்னால் அவர்கள் செய்ய மாட்டார்கள். லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர் சொல்லி காட்டாமல் நோவினை செய்யாமல் அவர்கள் செலவழிப்பார்கள். அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு மகத்தான ஒரு கூலி இருக்கிறது. வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன், அவர்கள் பயப்பட மாட்டார்கள், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அதே போல் ஹதீஸில் சஹீஹ் முஸ்லீமில் தமிழ் இலக்கத்தில் 171 இலக்கத்தில் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். சலாசத்துன், மூன்று விஷயங்கள், லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, இந்த மூன்று விஷயங்களை யார் செய்கிறாங்களோ அல்லாஹ் அவர்களோடு கியாம நாளிலே பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவன் அவர்களை பார்க்க மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம். மூணு செய்யாட்டி நமக்கு என்ன ஆகிக்குது? அல்லாஹ் பார்க்காட்டி என்ன யாரும் நினைக்கலும், அல்லாஹ் பார்க்கறது தான் ஆகப்பெரிய கருணை. அவன் தூய்மைப்படுத்தலைன்னா நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஒரு பயங்கரமான விஷயம் அல்லாஹ் சொல்கிறான், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவர்களுக்கு மகத்தான வேதனை இருக்குது. இதை மூணு முறை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூதர் சொல்கிறாங்க, கால யா ரசூலுல்லாஹ், அபூதர் சொல்கிறாங்க, ஹாபு வ ஹஸிரு மன்ஹும் யா ரசூலுல்லாஹ், அவர்களுக்கு இழப்பு உண்டாகட்டும் நஷ்டம் உண்டாகட்டும். யாரை பற்றி சொன்னீங்க? அந்த மூன்று நபர்கள் யார் சொன்னாங்க? அல் முஸ்பில், நாங்க தன்னுடைய கிரண்டைக்கு கீழால் ஆடையை தொங்க விடுவோன் பெருமைக்காக வேண்டி. வல் மன்னான், பிறருக்கு கொடுத்ததை அவன் சொல்லி காட்டக்கூடியவன், நோவினை செய்யக்கூடியவன். வல் முன்ஃபிகு சில்அத்தஹு பில் ஹிலஃபில் காதிப், பொய் சத்தியம் பண்ணி அவன் தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய வியாபாரத்தை, பொருள்களை விற்கக்கூடியவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதில் முக்கியமானது என்ன? அல் மன்னான். மன்னான்டா சொல்லி காட்டுறது. நான் இவருக்கு இவ்வளோ கொடுத்தேன் அவர்கிட்ட சொல்லலாம், மற்றவங்ககிட்ட சொல்லலாம். இது உங்களோட நன்மைகளை அழித்துவிடும், நீங்கள் கொடுத்த தர்மத்துக்கு எந்த ஒரு வெயிட்டும் இல்லாமல் ஆகிவிடும் என்பதை நீங்கள் பார்க்குறோம். இதே ஹதீஸ் இன்னொரு அறிவிப்பில் அல் மன்னான் அல்லதி லா யுத்தி ஷைஅன் இல்லா மன்னஹு, எதை கொடுத்தாலும் அவன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். பிறருக்கு நான் இவ்வளோ செஞ்சேன் அப்படி செஞ்சேன்னு யாருக்கிட்டையா சொல்லி அவனுடைய நன்மையை அழித்து விடுவான். மிக முக்கியமான ஒரு விஷயம் ஆஃபத்து அஸ்ஸஹாயில் அல்மன், கொடைகளுக்குள்ள பெரிய ஒரு ஆபத்தை என்னென்னா நீங்கள் சொல்லி காட்டுறது தான். சொல்லி காட்டினீங்கன்னா நீங்கள் கொடுத்த கொடைக்கு பெருமதி இல்லாமல் போய்விடும். எனவே இன்னலில் மண் அல்லாஹு தாலா இந்த வகாக்குமுல்லாஹு ஷர்ரஹு, அல்லாஹு தாலா அந்த கொடுத்ததை சொல்லி காட்டுகிற அந்த தீமையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாக்கட்டும். இதற்கு பல வடிவங்கள் இருக்கிறது, பல வகையாக இந்த சொல்லி காட்டுவது என்பது வரும். அல் மன்னு பில் மால், காசு பணத்தை கொடுத்துட்டு சொல்லி காட்டுறது. இது எப்படின்னு சொன்னால், ஒரு மனிதருக்கு உதவி செய்வார், உதவி செஞ்சு போட்டு ஏதாவது ஒரு கட்டத்தில் அலம் உசா இது பிமபுல கதா ஒ கதா, நான் இவ்வளோ உனக்கு தரலையா, இந்த கஷ்டத்தில் இந்த நேரத்தில் நீ வந்து கேட்டியே, உன்னோட தேவையை நான் நிறைவேற்றலையா என்று பொருளாதாரத்தை கொடுத்து விட்டு சொல்லி காட்டுவது. அல்லது இது மாதிரியான ஏதோ ஒரு வார்த்தை நேரடியாக உனக்கு தந்தேன்றதெல்லாம் சொல்ல தேவையில்லை, உனக்கு ஞாபகம் தானே இன்டெரக்டாக சொல்லலாம் அல்லது நேரடியாக சொல்லலாம். எந்த விதமாக இருந்தாலும் கொடுத்ததை ஏதோ ஒரு மெத்தடில் சொல்லி காட்டுவதை குறிக்கும். இரண்டாவது என்னன்னு சொன்னால் அல் மன்னு பில் இல்ம், கல்வியை படித்து தந்து போட்டு அதை சொல்லி காட்டுறது. உதாரணமாக நான் இப்போ உங்களுக்கு கூப்பிட்டாங்க, இது பாடம் நடத்துகிறேன், ஒரு கட்டம் வரும்போது உங்களுக்கு நான் வந்து ஹுதுபாலாம் மொழிபெயர்த்தலையா, உங்களுக்கு எனக்கு நன்மை செய்கிறதுக்கு தான் நான் செஞ்சேன், திருப்பி என்னதுக்கு உங்கள்கிட்ட சொல்லி காட்டுறது? அப்போது இது செய்யலையா, நான் இல்ம தரலையா, அறி படித்து தரலையா, அந்த மசாலாக்கு நான் உங்களுக்கு விளக்கம் தரலையா, இதை என்னதுக்கு சும்மா சொல்றதில்லை. பெருமைக்காகவும் கேட்டவன் நோவினை படுறதுக்காக வேண்டியும் நாம் என்ன செய்யக்கூடாது, இல்மை வச்சு அதை கொடுத்து போட்டு அதை சொல்லி காட்டப்படாது. அதே மாதிரி உங்களோட ஒரு டேலண்ட், உங்களோட திறமையை நீங்கள் பிறருக்கு சொல்லி கொடுத்திருப்பீங்க, ஒரு கலையை நீங்கள் படித்து கொடுத்துருப்பீங்க. ஏதாவது ஒரு கட்டம் வரும்போது நான் தானே உனக்கு கராத்தே சொல்லி தந்தேன், நான் தானே உனக்கு அதை சொல்லி தந்தேன், அந்த மாதிரி ஆட்களுக்கு சொல்லி காட்டுறது. இது இரண்டாவது வகை. இதுதான் ஆக பட்டு மோசமான ஒரு நிலைமைன்னு சொல்கிறாங்க. இது மிக மோசமான ஒரு நிலை. கல்வி என்பதை பொறுத்தவரையும் மனிதர்களை அது உயர்த்த வேண்டும். அல் அஸ்லு அன் யர்தகியல் இல்மு பில் இன்சான், மனிதனை உயர்த்துறதுக்கு பேர் தான் கல்வி. லா அன் யஹ்வி, அவனை வந்து ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு இட்டு செல்லுமாக இருந்தால் அது கல்வி அல்ல, அதிலே அவனுக்கு பரக்கத்து வழங்கப்பட மாட்டாது. அல்லாஹு தாலா எந்த நோக்கத்துக்காக கல்வியை கொடுத்தானோ அந்த உயர்வை அந்த கல்வி அவனுக்கு உண்டாக்கவில்லை. வக்கான சபபன் லி தஆலிஹி அலன்னாசி வ மன்னிஹி அலைஹிம், மனிதர்களில் நான் தான் பெரியவன் என்று காட்டுவதற்காகவும் அல்லது அவர்களுக்கு கொடுத்ததை அவங்க கொடுத்த இல்மை சொல்லி காட்டுவதற்காகவும் அதை பயன்படுத்தினா அது கல்வியே அல்ல, அதுக்கு பரக்கத்தும் இல்லை, அதில் உயர்வும் கிடையாது, அதில் நன்மையும் கிடையாது என்பதை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னும் ஒரு வகையான சொல்லி காட்டுவது என்னென்னா, எனக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அல்லது உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு ஆளோட விஷயத்தில் தலையிடுவதற்கான அதிகாரம் இருக்குது, செல்வாக்கையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனையை, சகோதரத்துவத்தை அல்லது பிஸ்னஸ் கடையில் வந்த பிரச்சனையை ஷோல் பண்ணுறாரு, அதை தீர்த்து வைக்கிறார். தீர்த்து வச்சுட்டு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நான் தலையிடாமல் இருந்தால் அவங்களோட பிரச்சனை முடிஞ்சிக்குமா, நான் இப்படி வந்து சம்மந்தப்படலையா, நான் பேச்சுவார்த்தை செய்யலையா, நான் அது செய்யலையா அப்படின்னு சொல்லி இப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரியாக பல வகையில் இந்த சொல்லி காட்டு சொல்கிறது சில உதாரணங்களுக்கு சொல்கிறாங்க. மூன்று விஷயம் ஹுத்துபால சொல்லி வைக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லி போட்டு நான் மட்டும் உங்களுக்கு வந்து இல்லாட்டி அன்னைக்கு நீங்கள் பிரச்சனை பட்டிருப்பீங்களேன்னு சொல்லி அதையே என்ன செய்யறது, சொல்லி காட்டுவது. இதெல்லாம் இந்த ஃபஹ்ர், பெருமைக்காக செய்வது கூடாத ஒரு விஷயம். ஒரு ரீசனுக்காக சொல்கிறது என்பது வேற விஷயம். ஆனால் தேவையில்லாமல் பெருமைக்காக அவர்கள் நோவினைப்படுத்துவதற்காக சொல்லக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அதாவது அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் அவர்கள் உணவளிக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, நாம் உங்களுக்கு உணவளிப்பது எதுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் நாம் செய்கிறோம். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, உங்களிடத்தில் கூலி எதிர்பார்க்கல, நீங்கள் எங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அது கொடை கொடுக்கிறன்றது சொல்லி காட்டுகிற நோக்கமாக இருக்கக்கூடாது. எனவே ஃபல் அதாஉ குல்லுஹு மினல்லாஹ், எதெல்லாம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ எல்லாம் அல்லாஹ்ட்டிருந்து நமக்கு கிடைச்சதுதான். இன்சா அசலபா, அல்லாஹ் நாடினால் அதை எடுத்து விடுவான். எந்த நேரத்திலும் எந்த வினாடியிலும் அல்லாஹ் நம்மகிட்டேருந்து அதை பறித்து விடக்கூடும். அல்லாஹ் சொல்றான், வஆதூஹும் மின் மாலில்லாஹ் அல்லதி ஆதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற அந்த அல்லாஹ்வுடைய பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் கொடுங்கள் என்று நம்மட பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடையது என்று சொல்லி காட்டுகிறான். எனவே ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅன்ஃபிகு தூன ஈதா, நீங்கள் நோவினை கொடுக்காமல் நீங்கள் பிறருக்கு செலவழியுங்கள். ஃபஇன்னல் இன்சான யத்தஅல்லமு பிகலாமின் கமா யத்தஅல்லமு பில் ஜுருஹ், காயத்தின் மூலம் ஏற்படுகின்ற அந்த வலியை விட சில போது மனிதன் பேச்சுக்களால் வலியை அனுபவிக்கின்றான். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் பிற மனிதர்களுக்கு வலியை உண்டாக்குகின்றது. வக்கம்மின் கலிமத்தின் ஹஃபஃபத் அலமா, எத்தனை வார்த்தைகள் இருக்கிறது மனிதனுடைய அந்த வலியை அது தணித்து விடுகிறது. வஃபர்ரஜத் குர்பா கர்பா, அவனோட கஷ்டத்தை போக்கி விடுகிறது, அவனுடைய உள்ளத்தை அமைதிப்படுத்துகிறது. அதே போல எத்தனையோ வார்த்தைகள் இருக்கிறது. வகம்மின் கலிமத்தின் ஆதத் வ ஆலமத், நோவினை கொடுக்கிறது மனிதனுக்கு. உங்களோட வார்த்தைகள் வலியை ஏற்படுத்துகிறது, அது மிகப்பெரிய கவலைக்கு காரணமாக இருக்கிறது என்று அழகான முறையில் இந்த ஹுத்துபாவிலே நமக்கு சொல்லுகிறார்கள். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, லம் யகுன் தஹ்தீருல் இஸ்லாம் மினல் மன்னி அபஸா, வெறுமனே இந்த சொல்லி காட்டுவதை இஸ்லாம் வீணாக தேவையில்லாமல் இதை எச்சரிக்கவில்லை. அதற்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்குது, அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வாழ்க்கையிலே உண்டாக்குகிறது என்பதை இந்த ஹுத்துபாவிலே மிக அழகாக சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? இந்த வசனத்தை மறுபடி சொல்றாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, சொல்லி காட்டுவதை கொண்டும் நோவினை கொடுப்பதை கொண்டும் நீங்கள் உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள், அநியாயமாக்கி விடாதீர்கள். இதில் முக்கியமாக சில விஷயங்களை எச்சரிக்கை செய்கிறார்கள். பொதுவாக இந்த செலவு செய்யக்கூடிய ஒருவர் அவர் என்ன நினைக்கிறார்னா, நான் தான் பெரியவன் என்று நினைக்க ஆரம்பிக்கிறார். இது அவரை நரகத்துக்கு கொண்டு போகிற ஒரு செயல். மிக முக்கியமாக கவனிக்கணும். வமின்ஹு அன்னஹு யூரிசுல் முன்ஃபிக பத்தரா, அதாவது செலவழிக்கப்பட்ட ஒரு விஷயத்தில் இவர் நான் பெரியவன் என்று நினைக்க ஆரம்பிக்கிறார். லிஅன்னஹு யுஷ்இருஹு அன்னஹு அஃதல் மின் கைரி, மற்றவங்களை விட நான் தானப்பா நல்லா கொடுத்துக்கிட்டேன் என்று தன்னை அவர் பெருமையாக கருத ஆரம்பிக்கின்றார். வகத் யல்தர்ருஹுல் மன்னு இலா அன் யஹ்கித அலைஹ், சில நேரத்தில் அந்த சொல்லி காட்டுவது மற்றவர்களுக்கு நோவினை கொடுப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பை அது உண்டாக்குகிறது. அது மாத்திரமல்ல, சில நேரம் சமூகம் என்ன செய்ய மாட்டாங்க, பணக்காரர்கள்ட்ட வாங்க மாட்டாங்க. ஏண்டா இவன் வாங்கிட்டு யார்ட்டையா சொல்லிடுவான், நம்ம மான மரியாதை போயிடும் என்று அவர்கள் யோசிப்பார்கள். இது போன்ற பல்வேறு விளைவுகளை இந்த சொல்லி காட்டுவது அல் மன் என்பது கொண்டிருக்கிறது. எனவே தான் இஸ்லாம் இதை தடுக்கிறது என்று சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கிறாங்க, ஒமின் ஃபதுலில்லாஹி அலைனா, அல்லாஹ் எங்களுக்கு செய்திருக்கிற மிகப்பெரிய ஃபதுல் நிஅமத் என்னன்னு சொன்னால், அன் ரஸக பலதனா உனாசன் கரீமன், நம்ம நாட்டிலே நல்ல அழகான சங்கையான மனிதர்கள் இருக்கிறார்கள். லா யமுன்னூன வலா யூதூன், அவர்கள் தர்மம் செய்கிறார்கள், கொடை கொடுக்கிறார்கள், சொல்லி காட்ட மாட்டார்கள், நோவினை கொடுக்க மாட்டார்கள். ஃபல்ஹம்துலில்லாஹ் அலா நிஅமி, அல்லாஹ் இந்த நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு நிஅமத், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே அந்த நிஅமத்துக்கு அல்லாஹ்வுக்கே புகழ் உண்டாகட்டும். வலஹு ஷுக்ரு அலா ஜசீல் இம்திசானி, அல்லாஹ் செய்யக்கூடிய இந்த கொடைக்காக அல்லாஹ்வுக்கே எல்லா விதமான நன்றிகளும் உரித்தாகட்டும். எனவே ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்ன மின் கைரி மா யுகவ்வில் அவ்தான வல் முஜ்தமஆத் அன் தஉம்ம பைன அஃப்ராதி, ஒரு நாட்டை ஒரு சமுதாயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒன்று என்ன தெரியுமா? மக்கள் தங்களுக்கு மத்தியிலே நாங்கள் பொதுவாக என்ன செய்யணும், அல் முபாதரத்து இலா அவுனில் ஃபகீர், ஏழைகளுக்கு அவர்கள் உதவி செய்வதற்காக போட்டி போட வேண்டும். சொல்லிக் காட்டாமலும் அவர்களுக்கு நோவினை செய்யாமலும், வஸ்ஸஅயு இலா தஃப்ரீஜில் கர்பி தூனல் அதா, துன்பம் கொடுக்காமல் நோவினை கொடுக்காமல் அவர்களது கஷ்டங்களை போக்கி விடுவதற்கு நாம் முயற்சி செய்வது என்பது ஒரு நாட்டுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய நிஅமத்தாக இருக்கிறது. அந்த நிஅமத்தை இந்த ஹுத்துபாவிலே நினைவுபடுத்தியவர்களாக நாம் கொடை கொடுக்க வேண்டும். அதை பிறருக்கு சொல்லி காட்டாமலும் நமது தர்மங்களை வீணாக்கி விடாமலும் பிறருக்கு நாம் உதவி செய்யும் போதெல்லாம் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நம்முடைய விஷயங்களை அல்லாஹு தாலா உதவி இலேசாக்குகிறான் என்ற அந்த அடிப்படையை புரிந்தவர்களாகவும், ஹாதா வசல்லு வசல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.